Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். நேபாளத்துடைய தலைநகர் காத்மண்டுவுல அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் சமூக ஊடகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டதை அடுத்து போராட்டத்துல ஈடுபட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட 26 சமூக வலைதளங்கள் முடக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. குறிப்பா ஜென்சி இளைஞர்கள் தான் இந்த போராட்டத்துல ஈடுபட்டிருப்பதாகவும் பல்வேறு தகவல்கள் வெளியாகி வருது. அதிலும் குறிப்பா 17 பேர் உயிரிழந்திருப்பதாகவும், அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வீடா இருக்கட்டும், நாடாளுமன்றமா இருக்கட்டும், இது எல்லாமே தீ வைத்து எரிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளையும் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுலயும் அங்க முன்னாள் பிரதமருடைய மனைவி ராஜலட்சுமி அப்படிங்கிறவங்களும் உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தியவும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். எதனால நேபாளத்துல இந்த போராட்டம் அப்படிங்கிறது தொடங்கி இருக்கு? குறிப்பா சமூக வலைதளங்கள் முடக்கப்பட்டதற்காக மட்டுமே இந்த போராட்டமா, அல்லது இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நேபாளத்துல செயல்படக்கூடிய சமூக ஊடக தளங்களுக்கு அந்த நாட்டுல செயல்படுறதுக்கு அங்க பதிவு செய்யணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சார்பா சொல்லியிருக்காங்க. ஆனா பதிவு செய்யாமையே பல்வேறு தளங்கள் செயல்பட்டுட்டு வந்திருக்கு. அரசாங்கமும் 7 நாட்கள் கெடு கொடுத்தும் கூட பல்வேறு சமூக ஊடக தளங்கள் பதிவு செய்யாததுக்கு அப்புறமா தான் இதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. இதன் பின்புதான் போராட்டக்காரர்கள் போராட்டத்துல ஈடுபட்டதா சொல்லப்படுது. அதன் பின்புதான் இந்த போராட்டம் அப்படிங்கிறது தீவிரமடைஞ்சு சில செய்திகள்ல 17 எண்ணிக்கையாவும் சில செய்திகள்ல 20 எண்ணிக்கையாவும், அதாவது உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம 300க்கும் அதிகமானவங்க காயமடைந்து பல்வேறு மருத்துவமனைகள்ல சிகிச்சை பெற்றுட்டு வரதாகவும் நம்ம பல்வேறு செய்திகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதையடுத்துதான் மக்களுடைய போராட்டம் கைமீறி போனதுடைய அடிப்படையில பிரதமர் KP Sharma அவர்கள் அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. தற்போது அவர் வேறொரு நாட்டுல போய் தஞ்சமடையக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கதாகவும் தெரிய வந்திருக்கு. இதே போல நம்ம இதுக்கு முன்னாடி இலங்கை, வங்கதேசம் இந்த மாதிரியான இடங்கள்லயும் இது போன்ற போராட்டங்களை நம்ம பார்த்திருக்கோம். அந்த வரிசையில தான் இப்போ இங்க நேபாளம் வந்திருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. இன்னொரு விஷயம் நேபாளத்தை பத்தி குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 2008ல தான் நேபாளத்துல மன்னராட்சி அப்படிங்கிறதே முடிவுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட 240 ஆண்டுகால மன்னராட்சி அப்படிங்கிறது முடிவுக்கு வந்து தற்போது இந்த 2008க்கு அப்புறமா தான் இங்க அரசாட்சி அப்படிங்கிறது வந்துச்சு. ஆனா கடந்த சில நாட்களா இந்த போராட்டத்துல ஒரு கோஷங்களை கேட்க முடியுது. அதாவது மன்னராட்சி மீண்டும் வரணும் அப்படின்னும் ஞானேந்திர ஷா அவர்கள் மீண்டும் மன்னராக வேண்டும் அப்படின்னு அந்த போராட்டக்காரர்கள் கோஷமிடக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.